என்னன்னா, கிறிஸ்துவ மக்களுக்கான, தலித் மக்களுக்கான, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமைகளை பெறுவதற்காக நாங்க தான் போராடிட்டு இருக்கோம். அந்த போராட்டத்தின் மட்டும் தான் 1 2 வாரியம் நலத்திட்டம் அதெல்லாம் போயிட்டு இருக்கு. அதுவே போராடலைன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டோம். அதாவது ஒரு பொதுவாக ஒன்று வரும், அரசாங்கத்திலேருந்து திட்டங்கள் வரும், ஆனால் நம்ம கையில் வந்து என்ன பண்ணத சேராது. அதுதான் வந்து என்ன அர்த்தம்னா, அது வரும், ஆனால் நம்ம கையில் என்ன பண்ணத வராது. இந்த நிறைய இந்த விடிவேல் விட்டு வடிவேல் விட்டு பார்ப்பேன், இந்த கிணறு வெட்டின ரசீதுக்கு இது கிணற காணணுமா. ஒரு இன்ஸ்பெக்டர் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பான். கொடுத்த உடனே என்னன்னா, கிணறு வெட்டின ரசீதுக்கு இது கிணற காணோம் அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் போவார். போய் பார்த்த பிறகு அவர் தலையை பிச்சுக்குவார். இந்த என் வாழ்க்கையில் இந்த மாதிரி கேஸை நான் பார்க்கவே இல்லைடான்னு அங்கேயே ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு அண்டர்வேர்ல ஓடுவார். இனி இந்த காவல்துறை பணிக்கே வரமாட்டேன். இன்றைக்கு நிலைமை அதுதாங்க. கிறிஸ்துவ மக்களுக்கான ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, சிறுபான்மை மக்களுக்கு மத்திய அரசு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு? நீ என்ன சொல்ற, பிசி என்ற, ஓசி என்ற, எம்பிசி என்ற, எஸ்சி என்ற, சரி, இந்த மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு? மத்திய அரசு பட்ஜெட்ல என்ன ஒதுக்குறீங்க, அதை மாநில அரசு செயல்படுத்துது, மாநில அரசுக்கு என்ன கொடுத்தீங்க, அது எவ்வளவு செலவு செய்தீங்க, அந்த வெள்ளை அறிக்கை அரசு கொடுக்குமா? எனக்கு கேட்கிற, நானும் அரசியல் கட்சி தானே, நான் எலெக்ஷன்ல நிக்கலன்னு எலெக்ஷன் கமிஷன்ல நோட்டீஸ் கொடுக்குறீங்க, ரைட். நான் 20வது வருஷம் ஆக்ஷன்ல வந்தேன். ஆக்ஷன்ல இருந்து வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் எனக்கு நான் நிற்கக்கூடிய மனப்பக்குவம் சூழ்நிலைகள் இல்லை, பொதுக்குழு நடத்த அரசியல் நடத்துறேன். சரி, நீங்க தேர்தலில் நிக்கலையே ஏன் அப்படின்னு கேட்கிறேன். 5 வருஷமா தேர்தலில் நீ நிக்கலேன்னு. இப்போ நான் தேர்தல் நின்று தான் ஆகணும். கூட்டணி கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் தேர்தல் நின்று தான் ஆகணும். நிக்கலைன்னா கட்சியை கேன்சல் பண்ணிடுவாங்க. அப்போ இப்போ நான் கூட்டணி கொடுத்தாலும் கூட்டணி இல்லைனாலும் நான் 100 தொகுதிக்கு ரெடி ஆயிட்டேன். 100 தொகுதிக்கு ரெடி ஆயிட்டேன். அதற்கு முன்னாடி என்ன கேள்வி கேட்டவன் நான் கேட்க தேவையில்லையா? இந்த இந்திய அரசுல மத்திய அரசு சிறுபான்மை மக்கள் என்று அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, அதை எவ்வளவு செஞ்ச, இல்ல மாநில அரசுக்கு எவ்வளவு அனுப்புன, அவங்க என்ன செஞ்சாங்க, எவ்வளவு திருப்பி அனுப்பிச்சாங்க, இந்த வெள்ளை அறிக்கை மத்திய அரசு மாநில அரசு கொடுக்குமா? மாநில அரசு நீ கொடுக்கலன்னா உனக்கு ஓட்டு விழாது, ஓட்டு விழாது, வேட்டு தான் வரும், வேட்டு தான் வரும். இது வரைக்கும் எங்களுக்கான ஒதுக்கப்பட்ட நிதி என்ன வந்து வாரிய துணைத் தலைவரா கொண்டு போறாங்க, மத்திய மாநில அமைச்சர் செஞ்சி கே மஸ்தான் கொண்டு போறார். கடைசி நேரத்தில் போய் என்ன பண்றாங்க, என்ன டிஸ்மிஸ் பண்றாங்க. இல்ல அவரு இவருக்கு இடிகோ இருதாகனுடைய அவருடைய பிஏ அடியாளுக்கு எத்தும் போய் மாநில போதகர் வாரிய தலைவர், கிறிஸ்துவ தேவாலயத்து பணி புரியும் தேவாலயத்தினுடைய பணியாளர் துணைத் தலைவராக போறாங்க, இன்னொருத்தர் எம்பியா போறாங்க. ஆனா இந்த வாரியத்துல கொடுக்கப்படுற அட்டை அந்த அம்மாவை கொடுக்கல. சிறுபான்மை வாரிய தலைவர் ஒருத்தர், பாதிரியார் ஒருத்தர், கத்தோலிக்க பாதிரியார் கொடுக்குறாரு. அவருடைய கூட்டத்துக்கு போய் காஞ்சிபுரத்துல நான் ஒரு மணி நேரமா விவாதம் பண்றேன். என்னை வந்து மேல உட்கார வைக்கிறேன், ஸ்டேஜ்ல உட்கார முடியாது. இந்த மக்களுக்காக வந்த பிரதிநிதி மத தலைவர் சீட்ல உட்கார்ந்து ஒரு மணி நேரம் பேசுறேன். எங்களுக்காக இந்த மத்திய அரசுல மாநில அரசுல ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, கொடுக்கப்பட்ட மிஷின் எவ்வளவு, கடன் தொகை எவ்வளவு, எங்களுக்கு எந்த மாவட்டத்தில் கொடுக்கலன்னு இதுவரைக்கும் விடிவே இல்லை. எங்கன்னா பாத்தீங்களா? 2000 மிஷின் அமிச்சாங்களாம் கவர்மெண்ட்ல இருந்து. கொடுத்த மிஷின் ஒரே ஒரு மிஷின் காஞ்சிபுரத்துக்கு தான் கொடுத்தான். மீதி 1999 எடுத்து போயிட்டான். இல்ல, இப்படி இருந்தா எப்படி இந்த சமுதாயங்கள் முன்னேறும்? இல்ல, அதே கிறிஸ்துவ மகளிர் சங்கம் இல்ல, எங்களை நிதி போடு, எங்களை நிதி போடு.